வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
புகைப்பிடித்தலுக்கு ஒரு மாற்றாக மின் சிகரெட்டுகள் அறிமுகம் கண்டன. 2023இல் 8000 சம்பவங்கள் பதிவாயின. 2024இல் அந்த எண்ணிக்கை வெகுவாக உயர்ந்து 14,800 ஆனது. சாதாரணமாக தோன்றும் இந்த பழக்கம் புகைப்பிடிப்பதை விட மோசமானது.
வேப்பிங்கில் காமனாக இருக்கிற கெமிக்கல்ஸ் வந்து நிக்கோட்டின், கிளைகால், ப்ராப்ளின். ஆனால் இதை வந்து பேர்ன் பண்ண பிறகு ஃபார்மால்டிஹைடாக மாறிடும், அசிட்டால்டிஹைடாக மாறிடும். இது பேசிக்கலாக டெட் பாடிஸில் இன்ஜெக்ட் பண்ணுற ஃபார்மலினோட கெமிக்கல் அது. So it is that bad.
அண்மையில் இங்கு கைப்பற்றப்பட்ட 3 மின் சிகரெட்டுகளில் ஒன்றில் இட்டோமிடேட் எனும் மயக்க மருந்து சேர்க்கப்பட்டுள்ளது. இதனால் ஏற்படும் விளைவுகள்?
இப்போ நீங்கள் வேப்பிங் மூலியமாக எடுத்தீங்கன்னா பிளட்டுக்கு போகாமல் சிஸ்டம் வழியாக போய் அப்சார்ப் ஆகி அது ஸ்ப்ரெட் ஆகிறதுனால people can get infection which can become pneumonia, which is very common. ஏன்னா your lungs are weak, immune system is down, and then you get pneumonia like condition. இதை தவிர you can have bubbles in the lung, அது கொலாப்ஸ் ஆகலாம். ஏன்னா அது வந்து if your lung collapses you have to put a tube இல்லையா, டியூப் போடணும். It may actually go on to into surgery லெவலுக்கு போகலாம்.
பல ஆபத்துகள் நிறைந்த இட்டோமிடேட் பொருள் தற்காலிகமாக போதைப்பொருள் ஒழிப்புச் சட்டம் C பிரிவில் சேர்க்கப்படும். இதனால் அதிகபட்சம் 20 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனையும் பிரம்படியும் விதிக்கப்படலாம். மின் சிகரெட்டு பழக்கத்தை கைவிடுவதற்கு வசதியாக தொட்டிகள் அமைக்கப்படுகின்றன.
இதுபோன்ற தொட்டிகளில் மின் சிகரெட்டுகளை வீசுபவர்கள் அல்லது அந்த பழக்கத்தை கைவிட உதவி நாடுபவர்கள் சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். மின் சிகரெட்டுகளை திருடுவதை தடுக்க இந்த தொட்டிகள் பூட்டப்பட்ட நிலையிலும் கண்காணிப்பு கேமராக்கள் அருகிலும் வைக்கப்பட்டுள்ளன. தொட்டிகளில் சேகரிக்கப்படும் மின் சிகரெட்டுகள் அனைத்தும் முறையாக எரிக்கப்படும். வரும் நாள்களில் இதுபோன்ற தொட்டிகள் கட்டங்கட்டமாக மற்ற இடங்களிலும் வைக்கப்படும் என சுகாதார அறிவியல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் all viewers. Thank you.